உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. முத்திரை பதிக்கும் சித்திரை திருநாள் தமிழ் புத்தாண்டு வரப்போகிறது. ஒவ்வொருத்தருக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு வரும் பொழுதெல்லாம் ஒவ்வொரு நியூ இயரும் ஒவ்வொரு விதமான மாற்றங்களை நம்மிடையே ஏற்படுத்துகிறது. இந்த தமிழ் வருட பிறப்பு ஒரு பெரிய பெயர் எடுத்திருக்கிறது. காரணம் என்னவென்றால் இந்த வருடம் தமிழ் வருட பிறப்பை உலகமே உற்று நோக்குகிறது. காரணம் என்ன? 3 பெயர்ச்சிகள் இந்த வருடம் நடக்க போகுது. ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சிருச்சு, அது ஒரு பெரிய போராட்டத்தோட நடந்து முடிஞ்சது. 29ஆம் தேதி மார்ச் 29 சனி பெயர்ச்சி நடந்து முடிஞ்சிருச்சு. அடுத்தது குரு பெயர்ச்சி வரப்போகிறது மே 14ஆம் தேதி. ராகு கேது பெயர்ச்சி வரப்போகிறது. இது இல்லாம நிறைய நாள் செவ்வாய் வந்து going to over stay in Kadagam, நீண்ட நாட்கள். அதே மாதிரி சுக்கிரன் உச்சம் பெற்று ரொம்ப நாள் ஓவர் ஸ்டே ஆக போறாரு மீனத்துல. என்ன சார் ஏதோ ஓவர் ஸ்டே அண்டர் ஸ்டேலாம் சொல்றீங்க? ஏன்னா இவங்கெல்லாம் ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் மாதிரி, இவங்க என்ன முடிவு வேணா எடுப்பாங்க. அதிகாரிகள், இவங்களை யாரும் கேட்க முடியாது. ஏன் ரொம்ப நாள் இருக்கீங்க, ஏன் ரொம்ப நாள் போவீங்க, அதெல்லாம் கேட்க முடியாது. திடீர்னு வக்கரமா வாங்க, திடீர்னு அப்படி ஒரு விலாவரியான ஒரு பலன்கள் தமிழ் புத்தாண்டு பலன்கள். ஏன்னா சனி பெயர்ச்சியில் ஒண்ணு சொல்றீங்க குருஜி, குரு பெயர்ச்சியில் ஒண்ணு சொல்றீங்க, ராகு கேது பெயர்ச்சியில் ஒண்ணு சொல்றீங்க, எல்லாரும் போட்டு கன்ஃபியூஸ் ஆகிக்கிறீங்க. இதுதான் மூன்றும் கலந்த பலன் அப்படிங்கிறத நிச்சயமாக சொல்ல போகிறோம். வருகின்ற ஏப்ரல் 14ஆம் தேதி வரக்கூடிய விசுவாவசு தமிழ் வருட பிறப்பினுடைய பலன்களை ராசி ரீதியாக யாருக்கெல்லாம் குழந்தை கிடைக்க போகுது, யாருக்கெல்லாம் ஃபேமிலி லைஃப் நல்லபடியா பிரிந்தவர்கள் சேரப்போகிறீர்கள், வெளிநாடு செல்ல போகிறீர்கள், யாரெல்லாம் வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரங்களை எல்லாம் அடைய போகிறீர்கள், அதெல்லாம் பார்க்க போறோம். ஒவ்வொரு ராசி ரீதியாக பார்த்து விடலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் தெரியும் குருஜி, மிதுன ராசிக்காரர்களுக்காக தான் இந்த வருஷம். அதானே சொல்ல போறீங்க? உண்மையிலேயே அதான் வருஷம். உண்மையிலேயே மிதுன ராசிக்காரர்களுக்காகவே இந்த தமிழ் புத்தாண்டு படைக்கப்பட்டிருக்கிறது. காரணம் என்னவென்றால், பிறந்ததிலிருந்து வறுமை கொடிது கொடிது வறுமை கொடிது அதனினும் கொடிது இளமையில் வறுமைனா. என்னைக்குமே சின்ன வயசுல இருந்து கஷ்டப்படுறவங்க யாருன்னா மிதுன ராசிக்காரர்கள் தான், விருச்சிக ராசிக்காரர்கள். இவங்க ரெண்டு பேரும் சின்ன வயசுல இருந்து கஷ்டப்படுவாங்க. இது அவர்கள் வாங்கிட்டு வந்த ஒரு சாபம் மாதிரி. அது ஏன் அப்படின்னா பெரும்பாலான ஜாதகத்துல, ஏன்னா எப்பயுமே இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு ரெண்டு கூடையவன் சந்திரன். சந்திரன் இன்னைக்கு ஒரு மூட்ல இருப்பாரு, நாளைக்கு ஒரு மூட்ல இருப்பாரு. அப்போ இன்னைக்கு திடீர்னு பாத்தீங்கன்னா இவர் போய் 6ல போய் மாட்டிக்குவாரு, திடீர்னு 8ல போய் மாட்டிக்குவாரு. அன்னைக்கெல்லாம் பணமே இருக்காது. இப்ப நல்லா இருக்கிறப்பெல்லாம் திடீர்னு பணம் வரும், தாறுமாறா இருக்கும். இப்ப மிதுன ராசிக்குன்னு ஒரு குணம் கிடையாது, சந்திரனை பொறுத்து தான் உங்க குணம். அப்படிங்கும் போது இந்த வருடம் உங்கள் வறுமை ஒழிய போகிறது. மிதுன ராசிக்காரர்கள் பத்திலே வரக்கூடிய சனி பகவான், பத்திலே வரும் சனி உலக புகழ் பெற வைக்க போகிறார். நல்லா புரிஞ்சுக்கணும், பிராண்ட் ஆக போறீங்க. மிதுன ராசிக்காரர்கள் எப்பொழுதுமே வந்து பத்திலே சனி வரும்போது புதிய தொழிலை தொடங்குவீர்கள்.
ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உணவகம், ஹோட்டல் போன்ற தொழில்கள்லாம் உங்களை பண்ணுவார். 5 கூடிய சுக்கிரன் வேற உச்சம். அப்போ பிரைடல் மேக்கப், கார் சம்பந்தப்பட்ட தொழில்கள், அதே மாதிரி மேட்ரிமோனி வச்சிருக்கிறவங்க, பெண்களுடைய ஆர்னமெண்ட்ஸ், அதாவது வந்து இந்த இது சொல்லுவாங்கல்ல ஃபேஷன் டிசைனிங், ஃபேஷன் ஜுவல்லரிஸ் பண்றவங்க, இவருக்கெல்லாம் மிக அற்புதமான காலமாக இருக்கும். அதே மாதிரி மிதுனராசிக்காரருக்கு 3 பயிற்சியுமே சாதகமா இருக்கு. அது என்னமோ தெரியல, உங்களுக்குன்னு சொல்லி வச்ச மாதிரி 3 பயிற்சி நல்லா இருக்கு. 10லே வரக்கூடிய சனி பகவான் பெரும்புகழை தருகிறார். 10, 11, 12 பார்க்கிறார். 10ஆம் வீட்டு சனி பகவான் 7ஆம் பார்வையாக 4ஆம் இடத்தை பார்க்கிறார். 4ஆம் இடம் என்பது உயர்கல்வி, உயர் பதவி, மரியாதை, கௌரவம் எல்லாம் பார்க்கிறார். 10ல் இருக்கக்கூடிய சனி பகவான் 10ஆம் பார்வையாக 7ஆம் இடத்தை பார்க்கிறார். 7ஆம் இடம் என்பது சாதாரண இடம் கிடையாது. முதல் திருமணம் எனக்கு ஃபெயிலியர் ஆயிடுச்சு, ரெண்டாவது திருமணம் நடக்குமா? சில பேருக்கு காதல் பிரச்சனைகள் சரியாகுமா? சில பேருக்கு இல்லற வாழ்க்கை இனிக்குமா? சில பேருக்கு வந்து என்னன்னா கல்யாணமே நடக்க மாட்டேங்குது சார், நான் பெரிய சிஇஓவா இருக்கேன், அது என்னமோ தெரியல, நான் போற இடத்துலலாம் அந்த பொண்ணுக்கு என்ன பிடிக்காம போயிடுது, அது எனக்கு அந்த பொண்ணை பிடிக்காம போயிருது, இதெல்லாம் சரியாயிடும் சார். திருமணம், குழந்தை ரெண்டுமே காடோட டைரக்ட் சூப்பர்வைஷன்ல நடக்குது. அவர் பார்த்து முடிவு பண்றதுதான், உங்க கையில ஒண்ணுமே கிடையாது. சோ அப்போ 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் இத்தனை வளங்களை தருகிறார். அதே நேரத்துல குரு ராசியிலே அமர்ந்து கொண்டு 5, 7, 9 பார்க்கிறார். 5ங்கிறது என்ன? யோகஸ்தானம். 7ங்கிறது கலத்திரஸ்தானம். 9ங்கிறது பாக்யஸ்தானம். அப்ப குழந்தை கொடுக்கிறார், கல்யாணம் கொடுக்கிறார், அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறார். இது எல்லாத்தையும் குரு பகவான் தருகிறார். குரு தரும் யோக பலன்கள். குரு உடம்புல உட்கார்ந்து குருவே 5, 7, 9 பார்க்கும்போது உங்களுக்கு எந்த குறையுமே வராது. என்றுமே ஒன்று புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, நன்றாக கவனியுங்கள். சனி நினைத்தால் ஒரு தொழில் தருவார், ராகு நினைத்தால் தொழிலில் மேன்மை தருவார், குரு நினைத்தால் ஒரு உலகத்தையே உருவாக்குவார். ஏன்னால் குருவால மட்டும்தான் ஒரு உலகத்தையே உருவாக்கக்கூடிய சக்தி உண்டு என்னைக்குமே. அதனாலதான் சொல்ற, குரு பார்வை வந்தாச்சா கல்யாணம் ஆகும் போது கேட்கறாங்க, குழந்தை பிறக்கும் போது குரு பார்வை வந்தா, குரு வந்தாதான். குரு வந்து என்ன பண்றார்? குரு நினைத்தால் என்ன வேணா நடக்கும். ஒரு புதிய உலகத்தை உருவாக்கி, சொர்க்கத்தை உருவாக்கி, புது இந்திரன் வரைக்கும் அப்பாயின்மெண்ட் பண்ணிடுவார். விஸ்வாமித்திரர் பண்ணாரே, அவர் ஒரு குரு தானே. அவர் நினைத்தால் புதிய சொர்க்கத்தை உருவாக்குவார். குரு நினைக்கணும். குரு உங்களுக்கு நினைக்கப்படுறார். ஏன்னா ராசியில உட்காந்துட்டார். 9ஆம் வீட்டு ராகு அப்பாவுக்கு ஆபத்து. யாருக்காவது வந்து பித்ருஸ்தானம், அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, ஹெல்த் இஷ்யூ, ஹார்ட் இஷ்யூ, ஏதாவது ப்ராப்ளம், தயவு செஞ்சு full attention, give full attention to your father. அப்பாவுக்கு ஹெல்த் ஆரோக்கியம் கெட்டு போகும். காரணம் என்னவென்றால் ராகு 9ஆம் வீட்டில் இருக்கிறார். 3ஆம் வீட்டு கேது. சகோதர பாவங்கள் இருந்தாங்கன்னா அவங்க உங்களை விட்டு பிரிந்து செல்வதற்கான யோகங்கள், நேரங்கள். அண்ணா தம்பி ரொம்ப ஜாகிரதையா பழகணும். 3ஆம் இடத்து கேது சகோதரர்களை பிரிக்கும்.
தைரியத்தை குறைக்கும். சோ அப்போ சூரியன் வீட்டு கேது, அதான் பிரச்சனை. இப்ப என்னன்னா, அப்போ உங்களுக்கு சாதகமான விஷயம் என்னன்னா, சனி 10ல் வந்ததே மிகப்பெரிய சாதகம். 11க்கு அதிபதி ஆகப்பட்ட லாபாதிபதி செவ்வாய் 2 கூடிய தனாதிபதி சந்திரனோட வீட்டுல இருக்கார். லாபாதிபதி தனாதிபதி வீட்டில் இருப்பதால் பெருத்த லாபங்கள் வரப்போகிறது. யோகாதிபதி உச்சம் பெற்றதால் இன்னும் சூப்பர். ராசியாதிபதி 1 4 கூடிய புதன் நீச்சம் பெற்று நீச்சபங்க ராஜயோகம் அடைந்து 10ல் அமர்வதால் பத்திரிகையாளர்கள், பிரிண்டிங் துறை, மீடியா, ஊடகம், சோசியல் வெப்பேஜ் இவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்ல நேரம். அடி தூள் பண்ண போறீங்க. ஒரே ஒரு பிரச்சனை, ராசியில குரு இருந்தா யாராவது தீர்த்தவாரி யாருக்காவது இந்த கெட்ட பழக்கம் இருந்ததுன்னா நீங்களே ஓடி போய் ஹாஸ்பிட்டல்ல படுத்துங்க, உங்களை காப்பாற்ற யாராலையும் முடியாது. காரணம் என்னவென்றால், குருவுக்கு தனித்திருந்தால் குரு உடம்புல இருக்கும் போது நீங்க தப்பு பண்ணா கழுத்துல மாலையை போட்டுட்டு தப்பு பண்றதுக்கு சமம். ரெண்டும் ஒண்ணுதான். எப்படி நம்ம கழுத்துல மாலை போட்டுட்டு நம்ம அந்த தவறை செய்யறதுக்கு பயப்படுவோமோ, செஞ்சா என்ன ஆகும், விளைவுகள் விபரீதமா இருக்குமோ, அந்த மாதிரி கழுத்து உடம்புல குரு இருக்கும்போது இந்த தவறை செஞ்சீங்கன்னா விளைவுகள் விபரீதமா இருக்கும். மே வரைக்கும் எல்லாம் என்ன வேணா பண்ணிக்கிங்க, மேக்கு அப்புறம் குரு உடம்புக்கு வரார், சர்வ ஜாக்கிரதையுடன் இருக்க வேண்டும். குரு இந்த உடம்பே கோயில், உயிரே கஷேத்திரம். உடம்பை எவ்வளவு பரிசுத்தமாகவும் எண்ணங்களை பரிசுத்தமாகவும் செயல்களை பரிசுத்தமாகவும் வைத்துக் கொள்கிறீர்களோ அதுவரை ஆபத்தில்லை. என்று உங்கள் எண்ணங்களும் செயல்களும் மாறுகிறதோ அன்று உங்களுக்கு ஆபத்து நெருங்கிவிட்டது என்று பொருள். இதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. சோ மிதுனராசிக்காரர்களுக்கு மற்றற்ற சந்தோஷங்களும் மகிழ்ச்சிகளும் ஏற்படும். இந்த 5 கோடி யோகாதிபதி சுக்கிரன் ரொம்ப நாளா 10ல இருக்க போறார். சுக்கிரன் சம்பந்தப்பட்ட அனைத்து தொழில்களும் உங்களுக்கு நிறைந்து காணப்படும். வாசனை திரவியங்கள் செய்பவர்கள், ஆடம்பர கேமராக்கள், ஸ்டுடியோ, லென்ஸ், கேமரா, சினிமா படம் அத்தனைக்கும் மிக அற்புதமான காலம். ஆடம்பர உடைகள், டாம்பீகமான உடைகள் எல்லாம் மிதுனராசிக்காரர்களுக்கு 100க்கு 100 மார்க். பிரமாதமா இருக்கு இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள். உங்களை அடிச்சுக்க ஆள் கிடையாது. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.